அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜனவரி பதிமூன்றாம் தேதி உயிரியல் அறிஞர் சிட்னி பிரென்னர் அவருடைய பிறந்த தினம் இன்று. தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெற்ற உயிரியலாளரான சிட்னி பிரென்னன் பிரென்னர் அவருடைய பிறந்த தினம் திங்கட்கிழமை. தென்னாப்பிரிக்காவின் ஜெர்மிஸ்டன் என்ற சிறிய ஊரில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு யூத குடும்பத்தைச் சேர்ந்தவர். உயர்நிலை கல்வியை பதினைந்து வயதில் முடித்தார். ஹையர் எஜுகேஷனை பதினஞ்சு வயசில் முடிச்சிடுறார். பிறகு மருத்துவம் படிப்பதற்காக விட்வாட்டர் ஸ்ட்ராண்ட் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். முதலில் பிஎஸ்சி உடலியல் மருத்துவம் படிக்கும் வாய்ப்பை பெற்றார். அந்த சமயத்தில் வேதியியல், மைக்ரோஸ்கோப், மானுடவியல், பறவையியல் குறித்து கற்கும் வாய்ப்பை பெற்றார். அதன் பிறகு முதுகலை பட்டமும் பெற்றார். செலவை சமாளிக்க பகுதி நேர பரிசோதனை கூட தொழில்நுட்ப பணியாளராக சேர்ந்தார். குரோமோசோம்கள் கட்டமைப்பு மற்றும் செயல்பாடு தொடர்பான பரம்பரை குறித்த ஆய்வு கட்டுரை உட்பட ஏராளமான கட்டுரைகளை வெளியிட்டார். கல்லூரியில் பெற்ற இந்த அனுபவங்களின் அனுபவங்கள் பின்னாளில் இவர் மூலக்கூறு உயிரியலாளராக ஆராய்ச்சியில் ஈடுபட்ட போது பெரிதும் உதவியது. பல விஞ்ஞானிகளுடன் இணைந்து செல்கள் குறித்து ஆராய்ந்து வந்தார். டிஎன்ஏக்கள் கண்டறியப்பட்டன. மூலக்கூறு உயிரியல் பறந்து பிறந்தது. இருபது வருடங்கள் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் மெடிக்கல் ரிசர்ச் கவுன்சில் பிரிவில் சேர்ந்தார். அப்போது மரபணு குறியீடு, மூலக்கூறு உயிரியல் ஆகிய கள ஆராய்ச்சிகளில் மகத்தான பங்களிப்பை வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் முதன் முதலில் கெனோர் ஹெப்டிடிஸ் கெனோர் ஹெப்டிடிஸ் எலிகன்ஸ் எலகன்ஸ்களை வட்டப்புழுக்கள் ஆராய்ச்சிகளுக்கு மாதிரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் உயிரின நரம்பியல் வளர்ச்சி குறித்த ஆராய்ச்சிகளுக்கு இவற்றை மாதிரியாக பயன்படுத்திக் கொள்ள தொடங்கினார். எளிதாக உற்பத்தி செய்யக்கூடிய இந்த சி எலகன்ஸ் உயிரினத்தை பயன்படுத்தி இவர் மேற்கொண்ட ஆராய்ச்சிகள் பல்வேறு மரபணு குறித்த ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதற்கு உதவுகின்றன. மிகச் சுலபமான உருவாக்கப்பட்ட உருவாக்க உருவாக்கப்படக்கூடிய உயிரியாக இருப்பதால் பரவலாக பயன்படுத்தப்பட்டு ஏராளமான மரபணு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவி வருகிறது. இதற்காக ஹெச் ராபர்ட் ஹார்விட்ஸ் மற்றும் ஜான் சல்ஸ்டன் ஆகியோருடன் இணைந்து இரண்டாயிரத்தி ரெண்டில் மருத்துவ நோபல் பரிசை இவர் பெற்றார். ஏராளமான விருதுகளும் பட்டங்களும் இவருக்கு வழங்கப்பட்டன. மரபணு குறியீடு குறித்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதற்காக தென்னாப்பிரிக்காவில் மருத்துவக் கல்லூரியில் உடலியல் பிரிவில் ஒரு சோதனை கூடத்தை இவர் நிறுவி நிறுவியிருக்கிறார். எண்பது வயதை நெருங்கும் இந்த நேரத்திலும் இன்னமும் அறிவியல் ஆராய்ச்சிகளில் ஆர்வத்தோடு ஈடுபட்டு வருகிறார். உயிரியலில் மேற் மேலும் என்னென்ன கண்டுபிடிக்க முடியும் என்பதை குறித்த சிந்தனைகளிலும் ஆராய்ச்சிகளிலும் கவனம் செலுத்தி வருகிறார் சிட்னி பிரென்னர். அதாவது முதல்ல உயிரியல் அறிஞர் மற்றும் மருத்துவ நோபலர் மருத்துவ நோபலர் எழுதியாச்சு. தென்னாப்பிரிக்காவில் ஜெர்மின்சனில் பிறந்து, சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்து, நார்த்னா வடக்கு, சவுத்னா தெற்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்து ஏராளமாக என்னென்னமோ படித்து, என்னென்னமோ இல்லை ரொம்ப அதிகமாக அறிவியல் தொடர்பாக படித்து, மூலக்கூறு உயிரியலை பற்றி படித்து, இப்படி பல விஷயங்களை படித்து வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருக்கிறார். நன்றி, வணக்கம்.